பூச்சரத்தை உப்பு கலந்த தண்ணீரில் நனைத்து நன்கு உதறிவிட்டு பின்பு சுவாமி படங்களுக்கு சூட்டினால் பூக்களின் மேல் எறும்பு மொய்க்காது. பூக்களும் நாள் முழுவதும் வாடாமல் இருக்கும். வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதை ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டு நன்கு கொதிக்க வைத்து பருகினால் நீர்க்கடுப்பு உடனே நிற்கும். செம்பருத்தி பூவை அரைத்து அதனுடன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கலந்து தலையில் நன்கு தேய்த்து மசாஜ் செய்து வர முடி உதிர்வது நின்றுவிடும். எலுமிச்சம்பழ தோலை உலர வைத்து பொடியாக்கி அதனுடன் சிறிது உப்பு சேர்த்து கலந்து பற்களை தேய்த்து வர பற்கள் பளிச்சிடும். தினமும் ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டு வர இரத்த அழுத்தம் சீராகும். பாசிப்பருப்பு மாவில் எலுமிச்சம்பழ சாறு பிழிந்து குழைத்து தலையில் தேய்த்து குளித்து வர தலையில் உள்ள அழுக்குகள் அகலும். வீட்டில் எறும்பு புற்று இருந்தால் அந்த இடத்தில் கொஞ்சம் பெருங்காயத்தூளை தூவிவிட்டால் எறும்பு தொல்லை இருக்காது. தொடர்ந்து விக்கல் ஏற்பட்டால் மாதுளையை சாப்பிடலாம். தொடர் இருமலுக்கு பனங்கற்கண்டு சாப்பிடலாம். தொடர் காய்ச்சல் இருந்தால் மிளகு கஷாயம் கொடுத்து வர விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். மணத்தக்காளி கீரை சாற்றை பால் அல்லது இளநீருடன் சேர்த்து பருகி வர நாள்பட்ட தோல் வியாதிகள் குணமாகும். மேலும் இது போன்ற டிப்ஸ்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.